மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக நாம் தமிழர் கட்சி சார்பாக எங்கள் அண்ணன் செந்தமனன் சீமான் இந்த பகுதியில் காளியமாலாகிய என்னை நிறுத்தி நிறுத்திருக்கிறாங்க அதனை தொடர்ந்து இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் தேர்தல் அதிகாரிகிட்ட வேட்புமனு தாக்கல் நல்லபடியா முடிஞ்சு வெளியில வந்திருக்கோம் நிறைய நெருக்கடிகளுக்கு பிறகு அரசியல் ஆதிங்கத்துக்கு பிறகு எங்களுடைய வேட்புமனு கொடுக்கப்பட்டிருக்கு இதோடு மட்டும் இல்லாம அடுத்தடுத்த நகர்வாக பரப்பரை தொடங்க இருக்கிறோம் குறிப்பா தேர்தல் ஆணையம் எங்களுக்கான சின்ன பிரச்சனை வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு ஒரு சின்னத்தை யார ஒரு சின்னமா நாம் தமிழர் கட்சி கேட்க கேட்க அதை இன்னொருத்தருக்கு கொடுப்பதுமா இருந்துட்டு இருந்தாங்க ஒட்டுமொத்த அடக்குமுறையும் வளர்ந்து வரக்கூடிய எளிய மக்களின் ஒரு அரசியல் புரட்சியை கொண்டு போகக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் மீது தொடர்ந்து ஆளும் கட்சியினர் தெரித்து கொண்டே இருந்தாங்க ஒரு கட்டத்துக்கு மேல அதை என்ஐஏ ரைடு அப்படின்னு வந்து ஏற்கனவே இருந்து ஏழு விழுக்காடு வாக்கு ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு வாக்கு தமிழ்நாட்டுல இருந்து தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய கட்சியா இருந்த நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை புடுங்கி ஏதோ லெட்டர் கட்சி ஊர் பேரே அடையாளமே தெரியாத கட்சிகளுக்கு கொடுத்துட்டு இப்ப நீங்க வந்து சின்னத்துக்கு நாங்க இந்த தினம் வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம் அதுவும் குறிப்பா எல்லா தேர்தலில் நிக்கக்கூடிய வேட்பாளர்களும் தனக்கான சின்னத்தை கையில வச்சுக்கிட்டு வாக்கு கேட்டு இருக்காங்க ஆனா நாம் தமிழ கட்சி பெரிய நெருக்கடியை கொடுத்து மக்களை சந்திக்க முடியாத அளவிற்கு ஒரு துண்டறிக்கை சோரட்டி கூட அடிச்சு எங்களால மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்கப்பட்டிருக்கு நாளை தினம் எங்களுக்கான சின்னம் வழங்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க நாங்களும் அதை உறுதியை நம்பி இருக்கோம் அது வழங்கும் பட்சத்துல மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும் ஒண்ணுதான் நான் மக்களுக்கு இதன் மூலமா சொல்ல விரும்புறது ஒரு ஆளும் சக்திகள் ஒரு அதிகார வர்க்கத்துல இருக்கக்கூடியவங்க ஒரு எளிய மக்களை எந்த அளவுக்கு சாகடிக்கிறாங்க எந்த அளவுக்கு ஒடுக்குறாங்க எந்த அளவுக்கு உரிமையை பறிக்கிறாங்க அப்படிங்கறதுக்கு பெரிய உதாரணம் தான் இது இது வரைக்கும் ஓட்டுக்கு பணம் கொடுக்காத தமிழ்நாட்டுல முப்பத்தி ஓரு லட்சம் வாக்குகளை வாங்கி மூன்றாவது பெரிய கட்சியா நாம் தமிழ் கட்சி வளர்ந்துருச்சு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பொறாமையின் காரணமாக ஏன்னா ஓட்டுக்கு பணம் கொடுத்தாதான் இங்க அரசியல் அப்படிங்கிற ஒரு நிலைய உடைச்சிருக்கு நாம் தமிழர் அரசியல் நிறுத்தி தமிழ் தேசிய அரசியல் தமிழர் நலனுக்கான அரசியல் நிலத்துக்கான அரசியல் நலனுக்கான அரசியல் சொல்லிட்டு இருக்கிறத உடைக்கணும்ன்றதுக்காக திமுகவும் பாரதிய ஜனதா கட்சி இந்த விஷயத்துல கூட்டு சேர்ந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை நாம் தமிழர் கட்சி கொடுத்த போதிலும் கூட நாம் தமிழர் கட்சி எல்லா இடங்களிலும் எங்களை வந்து எண்ணத்தையே சின்னமாக வைத்து நாங்க எல்லா இடங்களையும் பரப்புரை செய்து கொண்டிருக்கோம் அதன் மூலமாக சிறப்பாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கு வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா கேள்வி அந்த ஆண்டு நீங்க ஒவ்வொரு அரசியல் கட்சியா இந்த கேள்வியை கேட்டிருந்தீங்கன்னா பிரச்சனை தீர்ந்திருக்கும் நான் நினைக்கிறேன் தொடர்ந்து மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள்ல ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு என்ன பிரச்சனைகள் இருந்ததோ அந்த எல்லாம் இதுவரைக்கும் இருக்கு குறிப்பா வேலைவாய்ப்பு பிரச்சனை விவசாயத்துக்கு தண்ணீர் வராத பிரச்சனை நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலையில வேண்டும் என்றே மூடி வச்சிருக்காங்க இப்போ பாபநாசத்துல ஒரு சக்கரை ஆலையை சாராய ஆலையை மாற்றி வச்சிருக்கிற பேர் தான் திராவிட மாடல் அதுவும் ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்து உள்ள ஒரு சக்கரை ஆலையை வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்து அம்மையார் கனிமொழி அவர்கள் எடுத்துக்கொண்டு அந்த மக்களை இது வரைக்கும் கிட்டத்தட்ட நானூத்தி எண்பது நாட்களுக்கு மேல போராடிட்டு இருக்கிறாங்க அதே மாதிரி மணல் மேட்ல இருக்கக்கூடிய சர்க்கரை ஆலை ஆலை காகித ஆலை இது போன்ற நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலையில் மூடப்பட்டிருக்கு ஜி ஸ்கொயர் நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அங்க சபரீசன் அவர்களுக்கு டைல்ஸ் கம்பெனி நடத்துவதற்கு இடம் கொடுக்கப்பட்டிருக்கு இப்ப இது போன்ற வளத்தை சீர்கெடுக்கக்கூடிய ஆஹ் நிறுவனங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு குறிப்பாக தண்ணி தர மாட்டோம் காவிரியில ஒரு சொட்டு தண்ணி தரமாட்டோம்னு சொன்ன காங்கிரசுக்கு பத்து இடத்த ஒதுக்கி இருக்காங்க அதே காங்கிரஸ் அந்த விவசாயிகளுக்கு துரோகம் பண்ணக்கூடிய ஹைட்ரோ கார்பன் மீட்டர் இந்த திட்டத்தை இந்த மண்ணு கொண்டு வந்த காங்கிரஸ் மயிலாடுதுறையில் நிக்கிது அதை திருப்பி அடிக்க வேண்டியது எங்களுடைய கடமைங்கிறதுனாலே இந்த இடத்துல உறுதியா நாங்க நிக்கிறதுக்கான ஒரு காரணம் இருக்கு கதிராமங்கல ஓஎன்ஜிசி போராட்டம் பழையபாளையத்து ஓஎன் ஜி நிறுவனம் இது வந்து பல்வேறு வகையான பாதிப்பு படிச்சுட்டு ஒரு பிள்ளை வெளில வர்றேன் கடன் வாங்கி படிக்கிறான் குணூல லோன் எடுத்து படிக்கிறான் வெளில வர்றான் எங்க வேலை இருக்கு இந்த அரசாங்கம் இதுவரைக்கும் வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சிருக்கா பெண்களுக்கான சம பங்கீடு பேசாத இவர்கள் எல்லாம் குறித்து பேசுறாங்க தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாவில இல்ல இந்த தெற்காசிய நாடுகளிலேயே பெண்களுக்கு சம உரிமை கொடுத்த ஒரு கட்சியாக இது வரைக்கும் இல்ல ஐம்பது விழுக்காடு

சீக்கிரமா விரைவா எண்ணி சொல்றதுக்கு தானே அது எதுக்கு நாற்பத்தி நாலு நாள் போட்டி வைக்கிறீங்க யார் ஒருவர்த்தியும் கேள்வி இல்லை இந்த பெட்டியை தூக்கி போட்டுட்டு இந்த எங்கெல்லாம் ஊழல் லஞ்சம் பெரிய இருக்கு அவங்க தான் இந்த வாக்காளர் பெட்டியை வச்சு வாக்கு செய்ய வாக்கு நம்ம தேர்தல் நடத்த வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு இன்னும் பல வளர்ந்த நாடுகளை பாத்தீங்கன்னா இன்னும் ஓட்டு தாழ்ந்த தாழ்முறை தான் இருக்கு நாற்பத்தி நாள் நாள் கட்சி என்றதுக்கு எதுக்கு டிஜிட்டல்னு நான் கேட்கிறேன் அப்பங்களை எண்ணி சொல்ல முடியாததுக்கு எதுக்கு டிஜிட்டல் அப்புறம் எதுக்கு நம்ம இந்த மாதிரியான சூழல் இருக்கும் இப்படித்தான் ஒவ்வொரு விடயமா கட்டமைக்கிறாங்க இது இல்லாம இந்த என் முறை கொண்டு வரணும் அப்படிங்கறத நம்ம முதன்மையா வைக்கிறோம் இவங்க என்ன சின்னம் கொடுத்தாலும் மக்கள் நமக்கு நம்ம கருத்தியலுக்கு நம்ம எண்ணங்களுக்கு நம் கொள்கைகளுக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற அந்த சூழலுக்கு எதிர் நோக்கிருக்காங்க இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அதிகப்படியா எதிர்நோக்கக்கூடிய ஒரு விடயம் என்ன அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்ன அப்படின்னா அது வந்த உடனே பாருங்க ஒரு மணி நேரத்துல உலகளாவிய அளவில் பரவிடும் கிராமப்புறங்களை கொண்டு சேர்க்க வேண்டிய அண்ணன் தம்பிகள் நாங்கள் எல்லாரும் நாங்க ஏற்கனவே அண்ணன் அறிக்கை விட்டுருக்காங்க அதுக்கு ஒரு கண்டிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழல் கொலை மிரட்டல் கொள்ளை இது போன்ற நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டேதான் இருந்துட்டு இருக்கு அது ஆளும் ஆட்சியாளர்கள் சரி பண்ணியிருந்தாங்கன்னா இந்த சிக்கல்களுக்கு எல்லாம் வேலையே இல்ல எங்க பார்த்தாலும் கஞ்சா ஹெராயின் போதைப் பொருட்களா இருக்கு அதெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்கு ஒண்ணுமே நடந்து நடைபெறாம இருக்கு அந்த சூழல் தான் போயிட்டு இருக்கு அவங்களுக்கு வாக்கு கேட்டு வருவாங்க வேட்பாளர்கள் நிற்பாங்க குறிப்பா இங்க வேட்பாளர்கள் குறித்து நான் சொல்ல விரும்புறேன் ஒரு வேட்பாளர் அப்படிங்கிறவர் போட்டியிடுவதற்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படின்றத தேர்தல் ஆணையம் வரையறுக்கிற மாதிரி மக்களும் வரையறுக்கணும் கொலை வழக்கு உள்ளவர் அடித்தவர் மணல திருந்தவர் பொது சொத்துக்களை நாசப்படுத்தினர் பொது சொத்துக்களை கையாடல் செய்தவர் புறம்போக்கு நிலங்கள் ஆட்டை போட்டவங்க எல்லாம் எப்படி வரும் மக்கள்ல பிரதிநிதியாக முதல்ல தேர்வுல நிக்கிறாங்க தேர்தலில் நிக்கிறாங்கன்ற கேள்வியையும் நான் அரசாங்கத்துக்கு முன்வைக்கிறேன் தேர்தல் ஆணையத்துக்கு முன்வைக்கிறேன் மக்களுக்கும் முன்வைக்கிறேன்